உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவுல செப்டம்பர் 2025 மீன ராசிக்கான ராசி பலன்களை பார்க்குறோம். இந்த ராசி பலன்கள்ல முதல்ல நவக்கிரகங்கள் செப்டம்பர் மாதத்துல எது எது எங்கெங்க மாறி இருக்கிறாங்க, அதனால என்ன பலன்கள் மாறுது அப்படிங்கிறதையும், என்னைக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறதையும், மீனராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் செப்டம்பர் மாதத்திற்கான சுப நாட்கள் எது, அசுப நாட்கள் எது, யோக நாட்கள் எது அப்படிங்கிறதையும் தனித்தனியாக நம்ம பார்க்கலாம். நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த சுப அசுப யோக நாட்களை பொறுத்த வரைக்கும் இது பொது பலன்கள் அல்ல, உங்க நட்சத்திரத்திற்குண்டான பிரத்யேகமான பலன்கள். ஆக நீங்க ஒரு வேலையை செய்யறப்போ, ஒரு வெளியூர் போறப்ப, ஒரு எதை நீங்க ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தாலும் செய்கிற மாதிரி இருந்தாலும், இன்னைக்கு நாள் நமக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இதை வச்சு நீங்க பார்த்துட்டு இதை ஒரு வழிகாட்டியை வச்சுட்டு நீங்க பயணம் பண்ணி பாருங்க. எல்லா நாளும் வெற்றிகரமான நாளா அமையும். இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம். மீன ராசி நேயர்களே, இந்த செப்டம்பர் மாதம் ரொம்ப சிறப்பான ஒரு மாதம். ஏன்னா மீன ராசிக்கு அதிபதியான குரு பகவான் தொழிற்ஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்கும் அதிபதியாகி 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல அருமையா தன்னுடைய சுயசாரத்துல புஷ்கராம்சம் வாங்கியிருக்கிறார். புஷ்கராம்ச பாதத்துல நல்ல வலிமையா நல்ல தனத்தை கொடுக்கக்கூடிய செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய நிலையில முழு வலிமையோட இருந்து உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தையே பார்க்கிறாரு, ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு, அதே மாதிரி ராசிக்கு 8ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. ஆக 8, 10, 12ஆம் இடங்களுக்கு குரு பார்வை விழுது. 10ஆம் இடங்கிறது குருவனுடைய சொந்த வீடு, சொந்த ஒரு கிரகம் சொந்த வீட்டையே பார்க்குது அப்படிங்கிறது ரொம்ப முழுக்க முழுக்க சிறப்பு. ஆக தொழில் ரீதியான செல்வ செழிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அதே மாதிரி குரு பார்வை உங்க ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு விழுகிறதுனால வெளியூர் வெளிநாடு செல்வதற்கு, தொலைதூர கல்வி படிக்க விரும்புறவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு நல்ல ஒரு சுகமான ஒரு காலம். குடும்பத்துல அமைதி நிம்மதி நிலவும். திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா இது அயனசயனம் வீடுங்கிறதுனால திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆக இருக்கும், குழந்தைகள் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தைகள் கிடைப்பதற்கும் ஒரு நல்ல ஒரு மாதமா இந்த செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு. அடுத்து உங்க ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் தனவாக குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்கும் தந்தையினுடைய செல்வாக்கு, தந்தையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், இதையெல்லாம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல அருமையா அமர்ந்திருக்கிறாரு. அப்ப 2, 9க்கு உண்டானவர் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால ஏழாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய ஸ்தானத்தையே பார்க்கிறார். செவ்வாய் பகவானும் ராசியையும் ராசிக்கு இரண்டாம் இடமான தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கிற அமைப்பு இருக்கு. குருவும் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறாரு, செவ்வாயும் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார், பாக்கியாதிபதியும் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார். நல்ல நிறைந்த குறைகளற்ற நிறைவான செல்வ செழிப்பான வண்டி வாகன யோகங்கள் நிறைந்த ஒரு நல்ல ஒரு மாதம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் தைரிய வீரிய சகோதரஸ்தானம் சிறுதூர பயணங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கும் அஷ்டமஸ்தானம் ஆயுள் ஸ்தானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் என்று குறிக்கக்கூடிய எட்டாம் இடத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கார். அப்ப 3 8 5 வர்றதுனால உங்களுடைய முயற்சியினால குழந்தைகள் கிடைப்பதற்கும் குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாதம். 5 8 தொடர்பு அப்படிங்கிறது தத்து புத்திர யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப குழந்தைகளை தத்தெடுக்க விரும்புறவங்களுக்கும் இது ஒரு சிறப்பான மாதம். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால மனைவியினால மனைவியினுடைய பூர்வீக சொத்துக்கள்ல பாகம் பிரியாம இருந்ததுன்னா அதனால ஒரு ஆதாயம், பிரிந்து அதனால ஒரு ஆதாயம், கலைத்துறை எடுக்கிறவங்களுக்கு மூத்த சகோதரிகளால் ஆதாயம், அத்தை வர்க்கத்தினால ஆதாயம், இப்படின்னு நிறைய சொல்லிட்டே போனால் மிக சிறப்பான ஒரு நல்ல நிலையில சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆனா எட்டாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறப்போ கொஞ்சம் அவங்க கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறதுனால ஐந்தாம் இடத்துல வந்திருக்கிறதுனால அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும். ஏன்னா அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு சுகஸ்தானத்திற்கும் நாலாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியான புதன் பகவான் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ரண ருண ரோக சத்ரு ஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறாரு. அதனால காலி நிலம் வாங்குறது, விற்கிறது, டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, ஜாமீன் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செக்கில் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு பார்த்து படிச்சு பார்த்து கையெழுத்து போடணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை போய் நீங்களே போய் மாட்டிக்கிற மாதிரி வந்துடும். ஏன்னா ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். 3 6 10 11 அசுப கிரகங்கள் இருக்கிறது நல்ல ஒரு தன வரவை கொடுக்கும். ஆனா பிரச்சனைகளை வந்து அது கட்டுப்படுத்தாது. புதனோட கேது சேர்ந்திருக்கிறது நிலப்பிரச்சனைகளையும், சூரியனோட கேது சேர்ந்திருக்கிறது தந்தையினுடைய உடல் நலத்திற்கும், அரசுகிட்ட இருந்து ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கும், அரசு சார்ந்த டெண்டர் எடுத்தவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப சங்கர நாராயணன் வழிபாடும் பிள்ளையார்பட்டி விநாயகர் வழிபாடும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகளை வந்து இந்த செப்டம்பர் மாதத்துல வர்றதை தவிர்த்து கொடுக்கும். உங்க ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் ஆறாம் இடத்திலேயே 15/9 வரைக்கும் ஆறாம் இடத்திலேயே ஆட்சி ஆகி மூலத்திரிகோணம் ஆகிறதுனால எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்க இருக்கும். கோர்ட்டு கேஸ்ல இது வரைக்கும் தீர்ப்பு வராமல் இருந்ததுன்னா உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வருவதற்குண்டான ஒரு நல்ல மாதம். மொத்தத்துல இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு தனவரவு யோகங்கள் நிறைந்த மிகச்சிறந்தான ஒரு மாதமாக இருந்தாலும் எச்சரிக்கையாகவும் நீங்க இருக்க வேண்டியது கொஞ்சம் அவசியம். உங்க ராசிக்கு இப்ப ஏழரை சனி காலமா இருக்கிறதுனால நீர்நிலைகளுக்கு எல்லையில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ மீனராசியில பிறந்தவங்களுக்கான சந்திராசனங்கள் 24/9/25 அதிகாலை 3 மணி முதல் 26/9/25 மாலை 3:30 வரைக்கும் சந்திராசனங்கள். பூரட்டாதி 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் செப்டம்பர் 4, 6, 9, 11, 13, 16, 18, 20, 22, 24, 27. அசுப நாட்கள் செப்டம்பர் 2, 10, 12, 14, 25, 29. யோக நாட்கள் செப்டம்பர் 20, 22. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பூரட்டாதியில பிறந்தவங்க குபேரனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதையை நம்ம வணங்க சொல்றோம். இவ்வளவு தூரம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா, யாருக்கு தாய் தந்தையினுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இருக்கோ அவங்களுடைய குடும்பம் தொடர்ந்து மேலும் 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 முன்னேறிட்டு செல்வ செழிப்பா இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அந்த விதத்துல நம்ம பிறந்த நட்சத்திரத்தினுடைய தேவதையோ அதிதேவதையோ தொடர்ந்து வழிபடுவது நம்மளுடைய குடும்பத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையும் நல்ல சுபிட்சமான ஒரு நிலையிலேயே வச்சிருக்கும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திர பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் செப்டம்பர் 1, 5, 7, 10, 12, 14, 16, 17, 19, 21, 23, 25, 28, 30. அசுப நாட்கள் செப்டம்பர் 3, 11, 13, 15, 26. யோக நாட்கள் செப்டம்பர் 21, 23. உத்திரட்டாதியில பிறந்தவங்க வழிபட வேண்டிய தெய்வம் காமதேனு. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் செப்டம்பர் 2, 6, 8, 11, 13, 15, 16, 17, 20, 22, 24, 26, 29. அசுப நாட்கள் செப்டம்பர் 4, 12, 14, 16, 27. யோக நாட்கள் செப்டம்பர் 22, 24. ரேவதியில பிறந்தவங்க வழிபட வேண்டிய தெய்வம் ரங்கநாத பெருமான். ஸ்ரீரங்கம் அரங்கநாத பெருமானை வழிபட வழிபட உங்களுடைய குடும்பம் நல்ல நிலைக்கு வர்றதை நீங்க கண்கூட பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.